ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மகாபலிபுரம் போகிற வழியில் இந்த டைகர் கேவ் இருக்குது. இது ரொம்பவே விசித்திரமான ஒரு இடங்க. இந்த இடத்த புலி குகைன்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த இடத்துல எந்த குகையும் இல்லை, எந்த புலியும் இல்லை. உற்று பார்த்தா உங்களுக்கே தெரியும், இங்கே செதுக்கப்பட்டு இருக்க மிருகம் புலியே இல்லை. சரித்திர ஆய்வாளர்களின் கூற்றுப்படி இது பல்லவர்களால் செதுக்கப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் பல்லவர்கள் எந்த இடத்துலையும் புலியோட சிற்பத்தை செதுக்குனதே இல்லை. ஏன்னா புலி என்பது சோழர்களின் சின்னம். ஒரே குழப்பமா இருக்குல்ல? இங்கே இருக்கிற எல்லாமே அப்படிதாங்க இருக்கும். ஏன் எதுக்கு இப்படி இருக்கு அப்படின்னு நமக்கே ஒன்றும் புரியாது. இங்க இருக்கிற ஒரு பெரிய பாறை கிட்டத்தட்ட 35 அடி இருக்கும். 30 டிகிரி சாய்ந்திருக்கும். இது இயற்கையாகவே இருக்கிற பாறையா இல்ல அந்த காலத்துல ஏதோ ஒரு விஷயத்துக்காக இப்படி சாட்சி வைக்கப்பட்டிருக்க பாறையா அப்படின்னு யாருக்குமே தெரியாது. போட்டோ எடுக்கிறதுக்கு ரொம்பவே இந்த பாறை அற்புதமா இருக்கும். ஆனா கொஞ்சம் விலகி இருந்து இந்த கிரானைட் பாறையை கவனிச்சிங்கன்னா இந்த பாறையின் 30 அடி உச்சியில விசித்திரமான செதுக்கல்களை பார்க்க முடியும்.